எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு விட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிங்கேரியில் சாரதா அம்பாளை முடிச்சுட்டு அடுத்தது கொல்லூருக்கு போகிறதுக்கான ஒரு வேலை நடந்துகிட்ருக்கு. இந்த செயலில் இந்த இடத்துக்குள்ள ஒரு ஒரு செயலாக்கத்தை, ஒரு அற்புதத்தை நம்ம சொன்னோம். உங்களுக்கு காலையில் நேற்று கா இன்னைக்கு காலையில் இருக்கிற காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே நல்ல பிரமாதமான ஒரு நதி ஓடுது. அந்த நதியில் கோவில் வாசலில் குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அதனால ஊரில் கொஞ்சம் தூரம் போய் அந்த ஒரு வாசலில் நம்ம போய் அந்த நதியில போய் நீராடிட்டு வந்தோம். இதுக்குள்ள எந்த மனிதனாலையும் இங்கே இருக்கிற செயலை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கடினம். எல்லா மனிதனும் பக்தியிலையும் எல்லா மனிதனையும் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற இந்த இயற்கையிலையும் இந்த ஊரோட செயல்லையும் இறை பக்தியிலையும் ஏமாந்து போகிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. யாரும் இங்கே உட்காந்து பெரிய தியானம் பண்ணுறதோ பெரிய செயல் பண்ணுறதோ இல்லை. எல்லா இடங்கள்லையும் நடக்கிற மாதிரி தான் ஒரு செயல் நடக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த இடத்த மிக சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத தான் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு மனித வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் ஒரு செயலுக்குள்ளே நம்ம இருக்கிறோம். அதை நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கணும், ஒரு செயலை தெரிஞ்சுக்கணும். இந்த தியானத்தை நமக்கு வாழ்க்கையில் பல்வேறுபட்ட செயலில் பல்வேறுபட்ட சூழலில் நம்மளை வந்து அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இந்த தியானம் பண்ணும்போது ஆரம்ப நிலையில் இருக்கிற எல்லா பேருக்கும் சொல்கிறேன், நீங்கள் இந்த தியானத்தை நீங்கள் பண்ண தொடங்கும் போதும் தியானத்தை பண்ணிக்கொண்டே இருக்கும் போதும் உங்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்தில் ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களால் யூகிக்க முடியாது, உங்களால் இது என்ன செயலுங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. எதை நோக்கி போகிறோம், எப்படி போகிறோம், நமக்குள்ளே இருக்கிற நிலை என்ன, நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கிறோம், என்ன நிலையை அடைய போகிறோம், இது என்னதான் முடிவு அப்படின்னு தெரியாது. நம்மளை ஒரு எங்கேயோ ஒரு பிளெயினா ஒரு இடத்துல நட்டாத்துல ஒரு வெட்ட வெளியில கொண்டு விட்ட மாதிரி இருக்கும். டெய்லியும் இப்படி தியானம் பண்ணுறோம், டெய்லியும் போகிறோம், டெய்லியும் எங்கெங்கேயோ சத்சங்கம்னா போய் கேட்குறோம், டெய்லியும் காலைல எந்திரிச்சு சாயந்தரத்துக்குள்ளே ஏதாவது ஆன்லைனில் இருபத்தஞ்சி முப்பது பேர் ஆன் இறைவனை பற்றியோ இந்த சித்தர்களை பற்றியோ இந்த யோக கலையை பற்றி பேசுனா அதையும் கேட்குறோம். எதையும் விடுறதில்ல. ஆனால் என்ன ஸ்டேஜில் இருக்கிறோம், என்ன செயல், என்ன நடக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அதோடைய உண்மையான செயல் என்னன்னா, நீங்கள் எதுவும் இப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஒரே நேரத்துல பத்து வீடியோ கேட்கறது, பத்து பேர்த்த ஃபாலோ பண்றது, பத்து விஷயத்தை கவனிக்கிறது, இதை இங்க கொஞ்சம் இதை செயல்றது, அங்க கொஞ்சம் அதை செய்யறது, இதெல்லாமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களை முழுமை பெற விடாததற்கு உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்குன்னு அர்த்தம். அதை நீங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். இங்க ஆன்லைன்ல இருக்கிற எல்லாத்தையும் செக் பண்றது ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிற மனிதன் செக் பண்ணலாம். ஆனா ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிற இந்த உலகம் எப்படி இயங்குது, இந்த மனிதர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, மக்களோட மனநிலை எப்படி இருக்கு, இன்னைக்கு ஆன்லைன்ல எது மக்கள் விரும்பி பார்க்கறாங்க, எந்தெந்த இது எப்படி போயிட்டு இருக்குன்னு ஒரு சராசரி மனிதன் அதெல்லாம் நோட் பண்ணலாம், கவனிக்கலாம். ஆனா ஒரு தியானம் பண்றவனுக்கு இது தேவையில்லைங்கிறது பொருள். ஒரு தியானம் பண்றவனுக்கு இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய தொடங்குனான்னா அவன் இதுல சிக்கிக்கிட்டான்னு அர்த்தம். அதுவே தெரியாம தான் நீங்க எத்தனையோ பேர் பாருங்க, ஒரு நாளைக்கு எத்தனை காணொலியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரிய வேண்டாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க ஒரு நாளைக்கு நம்ம காணொலி மட்டும் பார்க்கறது இல்ல, எத்தனையோ காணொலி இறை சம்பந்தமா, சித்தர்கள் சம்பந்தமா, அது இந்த போகர் சம்பந்தமாலாம் போட்டுட்டா ஓடி போய் யாராரோ என்னென்ன காணொலியோ கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதோட வெளிப்பாடெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கே தெரியாம உங்களை ஒரு வளர்ச்சிக்கு அடைய விடாம உங்களை வேற ஒரு செயல் வந்து உங்களை இயக்கிக்கிட்டு இருக்குன்னு பொருள் இது. இதுதான் நீங்க உங்க கட்டுப்பாட்டுல இல்லைங்கிறதுக்கு இதுதான் அடையாளம், இதுதான் செயல். ஒரு மனிதன் ஒரே பாதையில, ஒரே செயல்ல, ஒரே சிந்தனையில, ஒரே நோக்கத்துல ஒரு செயலுக்குள்ள அவன் என்னைக்கு தொடங்குறானோ அன்னைக்கு அவன் ஒரு நல்ல வளர்ச்சியா இருக்கிறான், நல்ல செயலாக்கத்துல இருக்கிறான்னு அர்த்தம். அதுதான் இருக்கிற செயல்லே ரொம்ப ரொம்ப முக்கியமான செயல். ஒரே நேரத்துல ஒரு பத்து இருபது வேலையை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான்னா வேலை பார்க்கறது முக்கியம் கிடையாது. அவனுடைய இயக்கமும் அவனுடைய செயலும் ஒரு இலக்குல நிக்கணும். இப்போ ஒரு ஆன்மான்னா அது ஒரு இலக்குல நிற்கும். அது என்னன்னா எப்ப வேணாலும் வேலை முடியும், நம்ம விடை பெறலாங்கிறதுக்கு அதுக்கு தெரியும். அந்த மாதிரி நீங்க இதை தெரியாதனாலதான் ஒரு தியானத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கணும்னு உங்களுக்கு தோணும். யார் மூலியமாவது ஒண்ணு கிடைக்கட்டும், யார் மூலியமாவது ஒண்ணு கிடைக்கணும். அப்ப எதையாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும். யாரு என்ன பேசினாலும் அது உங்களுக்கு பத்தாத மாதிரியே தெரியுது. இப்ப நம்ம பேசுறோம், ஒரு நாளைக்கு ரெண்டு காணொலி பேசுறோம், காலையிலயும் பேசுறோம், நைட்டும் பேசுறோம். இதுக்கு இடைப்பட்டத்துல நீங்க எத்தனையோ பேர்த்தா எத்தனையோ பேர் கவனிக்கிறீங்க, பாக்குறீங்க. இதுவும் உங்களுக்கு பத்த மாட்டுது. இன்னமும் ஏதோ ஒண்ணுக்கு வேணும், ஏதோ ஒரு செயல் செஞ்சா நல்லா இருக்கும் போலதான் உங்களுக்கு தோணுது. அப்ப இதுல என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உள்ள வளரலன்னு உங்களுக்கு தெரியணும். அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. உள்ள வளர்ந்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி தேட மாட்டீங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. உள் வளர்ச்சி என்ன பண்ணுன்னா உங்களை அமைதிப்படுத்தும். உங்களை இருக்கிறதுல இருந்து குறைக்க தான் பார்க்கும், இருக்கிற செயல்ல இருந்து விடுபட தான் வைக்கும். மேலும் மேலும் இருக்கிறத இன்க்ரீஸ் பண்ணாது. அதுதான் வளர்ச்சிங்கிறது. ஒரு வளர்ச்சியை வந்து ஒரு மனிதன் வந்து நன்கு தியானம் பண்றவன் முதல்ல கண்டுபிடிக்கணும். நீங்க தியானம் பண்றது முக்கியம் இல்லை, நீங்க எப்படி வளர்ச்சியில இருக்கிறீங்க, நீங்க என்ன செய்யறீங்கிறத முதல்ல நீங்க கண்டுபிடிக்கணும்.
நீங்க முதல்ல கண்டுபிடிக்க கத்துக்கணும். ஒரு குரு கிட்ட போய் நான் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நீங்க எப்படி இருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீங்க என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? யாராவது நமக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும், யாராவது நம்ம எப்படி வளர்ச்சியில் இருக்கணும்னு சொல்லணும், டெய்லியும் உங்களை பத்தி ஏதாவது பேசணும், எதையாவது ஒரு காணொலியில ஓ இது நமக்கான குறிப்பா இருக்குமோ, இது நமக்காக இறைவன் கொடுத்துருக்கானோ, இது பிரபஞ்சம் நமக்காக நிகழ்த்தின மாதிரி இருக்கு, இந்த மாதிரி நீங்க ஏங்குறீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டு காத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. எனக்கு ஒண்ணு நடந்துராதா, எனக்கு ஒண்ணு செய்யறாதான்னு. நீங்க தயவு செய்து நினைச்சு பாருங்க. ஒரு காலத்துல லாட்டரி சீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. பேப்பர் எப்போ வரும், அதுல இருக்கிற நம்பரும் அதுல இருக்கிற நம்பரும் ஒத்து போயிருச்சுன்னா நம்ம வாழ்க்கையே மாறி இருப்பாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம லைஃப் மாறிடுமா, நாளைக்கு நம்ம லைஃப் மாறிடுமான்னு ஒரு தியானம் பண்றவங்க நினைக்கிறீங்க. ஒரு சராசரி மனிதன் அப்படித்தான் நினைக்கிறான். ஆனா தியானம் பண்றவன் அப்படி நினைக்க கூடாது. நம்ம லைஃப் மாறவே கூடாது அப்படிங்கறதுல தியானம் பண்றவன் உறுதியா இருக்கணும். ஏன்னா மனிதனான நம்மளால லைஃபை மாத்த முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. தியானங்கிறது அதுவா வளர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கே தெரியாம உங்களை மாத்தி விட்டுருவோம். அதுதான் தியானம். உங்களுக்கு தெரியாது, நீங்க அதை போய் ஏற்க முடியாது. நீங்க ஏற்கிறதா நினைச்சுக்கிறீங்க, அது ஏற்கவே முடியாது. உங்களுக்கே தெரியாம ஒண்ணு நடக்குதும்பாங்கல்ல, அதுதான் இறை செயலும்பாங்க, அமானுஷ்யமான செயலும்பாங்க, பிரபஞ்சத்தோட செயலும்பாங்க, இறைவனுடைய கட்டளையும்பாங்க. அப்போ உங்களுக்கு தெரியாம ஒரு செயலை அது நிகழ்த்தும். அதுதான் தியானம், அதுதான் உள் வளர்ச்சிங்கிறது. அதை நீங்க பார்த்துக்கணும். ஆனா நீங்க பாருங்க, நூறு சதவீதம் பாருங்க, எதுக்கோ ஒண்ணு காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல எங்க ஊர்ல எல்லாம் நாங்க உட்காந்து காத்துக்கிட்டே இருப்போம். எதுக்கு தெரியுங்களா காத்துக்கிட்டு இருப்போம்? போஸ்ட்மேன் எப்போ வருவாரு, பொங்கல் வாழ்த்து ஒரு கடிதம். ஒரு காலத்துல பொங்கல் வாழ்த்து ரொம்ப ஃபேமஸ். அந்த கார்டை கொண்டாந்து கொடுப்பாரா, நமக்கு யாராவது அனுப்புவாங்களா, என்ன வந்துரும், ஏதாவது ஒரு லெட்டர் வந்துடாதா? ஒரு காலகட்டத்துல எனக்கெல்லாம் பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டுல எல்லாம் நிறைய கார்டு வரும். பொங்கல் வாழ்த்து, இங்கிலாந்து லெட்டர்ல எல்லாரும் யாரோ விசாரிச்சு அவங்களுக்கு எழுதுவாங்க. நான் வந்து ஏங்கிக்கிட்டு உட்காந்துருப்பேன், நமக்கு ஒருத்தன் கூட செய்ய மாட்டானேன்னு. ஒரு நாள் நான் என்ன தெரியுங்களா தெரிஞ்சேன், என்னுடைய அட்ரஸை எடுத்துட்டு போயிட்டு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போயிட்டு நானே லெட்டர் எழுதி எனக்கு நான் அனுப்புனேன் ஒரு அட்ரஸை. இன்னொரு அட்ரஸ், அந்த கடைக்கார அட்ரஸை சொல்லி நீங்க எனக்கு அனுப்புற மாதிரி எனக்கு ஒரு லெட்டர் அனுப்புங்க, எனக்கு வந்து எங்க சொந்த பந்தத்துக்கு மத்தியில எனக்கு பக்கத்துல யாருமே எனக்கு அனுப்ப மாட்டாங்க, யாரோ நீங்க அனுப்பியிருக்கீங்கன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். நான் போய் ஒரு பத்து பொங்கல் வாழ்த்து வாழ்த்து கார்டை எடுத்து அந்த கடைக்கார விட்டே எழுத சொல்லி அவர் அட்ரஸ்லேருந்து எனக்கு அனுப்புனேன். அதை பார்த்துட்டு ஓ உனக்கும் பொங்கல் வாழ்த்து வந்திருக்குன்னு எங்க பக்கத்துல இருக்கிறவங்க என் கூட இருக்கிறவங்க எல்லாம் என்னை வந்து பெருமையா பேசுனாங்க. அந்த கதையா தான் இருக்கு. தியானம் பண்றவங்க, தியானத்துக்கு வர்றவங்க, தியானத்தை தெரிஞ்சுக்கிறவங்க, இறை செயல்ல இருக்கிறவங்க. ஒரு மனிதர்கள் ஆசைப்படலாம், ஒரு மனிதர்கள் கனவு காணலாம், ஒரு மனிதர் ஜன்னலை திறந்து வச்சுட்டு ஏதாவது காத்து வருமான்னு காத்திருக்கலாம், ஏன் கதவை கூட திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்கலாம், எல்லா செயலும் நடக்கலாம். ஆனா தியானம் பண்றவன் இதெல்லாம் கூடாதுங்கிறது தான் தியானங்கிறது. இது எல்லாத்துக்குமே விடுபடுறது தான் தியானம். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம், கடுமையான குளிர். காஷ்மீர் மாதிரி ஒரு இடத்துல மூணே காலுக்கு எந்திரிக்க முடியுமா?
அப்போ மூணே காலுக்கு எந்திரிக்கிறதுக்கு ஒரு மனிதன் சவாலான ஒரு வேலையை செஞ்சுதான் ஆகணுங்கும் போது அவன் நிர்பந்தத்துல எந்திரிச்சே ஆகணும். நீங்க மூணே காலுக்கு எந்திரிச்சாதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். எதிரில் இருக்கிறவங்க உங்களை சுட்டுருவாங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? நாட்டை காப்பாத்தி ஆகணும், நம்ம உயிரையும் காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக மூணே காலுக்கு இல்லை ரெண்டரைக்கே எந்திரிச்சிடுவாரு. அந்த மாதிரி நீங்க வாழ்க்கையில முன்னேறணும், தியானத்துல ஜெயிக்கணும்னா முதல்ல உங்களை நீங்க சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு கனவு காண்றதை முதல்ல நிறுத்துங்க. தியானத்துல நம்ம எப்படி வளர்ச்சியில இருக்கிறோம், டெய்லியும் உங்க வளர்ச்சியையோ வாரத்துக்கு ஒரு நாள் உங்க வளர்ச்சியையோ நீங்க ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியாது. உங்க வளர்ச்சிங்கிறது என்னன்னா அதி தீவிரமாக உங்களுக்கே தெரியாம ஒரு செயல் நடந்துட்டு போயிடும். அதை நீங்க பார்த்துக்கங்க. இதுதான் ஒரு செயல், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இங்க தியானம் பண்றவங்க நிறைய பேர் நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், கற்பனையில நீங்க தான் அதிகமா இருக்கிறீங்க. ஒரு எழுத்தாளர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாவு பாக்கெட்டையோ ஒரு செருப்பையோ ஒரு மரத்தோட இருக்கிற இலையையோ மரத்துல உதிர்ற பூக்களையோ வர்ணிச்சு கவிதை எழுதிக்கிட்டே இருப்பாரு. ஒரு காலகட்டத்துல நான்லாம் என்ன நினைச்சேன்னா, இவ்வளவு பெரிய யதார்த்தமான ஆளு இவ்வளவு யதார்த்தமா இருக்கிறாரேன்னு நினைச்சேன். கொஞ்ச நாள் தியானம் பண்ணி நான் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் நிறைய எழுத்தாளர்களை கிட்ட போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க தீவிரமா கற்பனையில இருக்கிறாங்கன்னு அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு யதார்த்தமான ஒரு விஷயத்த அதுக்கு ஒரு கதை சொல்லி அதுக்கு ஒரு ட்ரீம் கிரியேட் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்டோரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஆகா இது என்ன இது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அவங்க பாத்தீங்கன்னா யதார்த்தமா நம்ம நடக்கிறது, போறது, உட்கார்றது, தூங்குறது, எந்திரிக்கிறது, இதெல்லாம் ஒரு ஒரு இமாஜினேஷன் மாதிரியே எழுதுவாங்க. ஒரு மனிதன் ஏதோ பெரிய சாதனை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படிம்பாங்க. கேரளாவுல பாத்தீங்கன்னா நுட்பமான நிறைய எழுத்தாளர்கள் இருப்பாங்க, நிறைய இலக்கியவாதி இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமை மனிதர். ஆனா அவங்க பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் சின்னதா ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஏதாவது ஒரு செய்கை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதையோ ஒரு பிரம்மாண்டமா எழுதி போடுவாங்க. அதை படிக்கும்போது உங்களுக்கு அவர் பிச்சைக்காரா தான் இருப்பாரு, அவரை பார்க்கணும் போல உங்களுக்கு தோணிரும். அப்படி இவருடைய எழுத்துல இவருடைய அந்த இமாஜினேஷன்ல வந்துரும். நீங்க உண்மையிலே அந்த பீடி குடிக்கிறவரை அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கவரை போய் பாத்தீங்கன்னா அப்படி இருக்காது. அந்த பிச்சைக்கார போய் லைவ்ல போய் பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை அப்படி இருக்காது. இப்படித்தான் நம்மளுடைய இந்திய பாரம்பரியத்துல நிறைய கதைகள் சொல்லப்பட்டுருச்சு. நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள் இந்த மாதிரி கதைகளை நம்ம படிச்சுட்டு தான் நம்ம எப்பயுமே நாமளே ஒரு ட்ரீம் கதாபாத்திரமா ஆயிட்டோம். நம்ம ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயினி, பெரிய பெரிய ஆட்கள் மாதிரி நம்மளே நம்ம நினைச்சுக்கிறோம். நமக்கு ஒரு லட்சியம்னு நம்ம வச்சுக்கிறோம், நமக்கு ஒரு இலக்குன்னு வச்சுக்கிறோம். அந்த அங்க போறாரு பாத்தீங்களா, அவரை மாதிரி நான் வரணும். யார் அவரு? இந்த விளம்பரத்துக்கு, ஹார்லிக்ஸ் விளம்பரத்துக்கு போர்டுல நிக்கிறாரு, தெரியலையா? தெரியலையே. அவர் எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா? பாம்பேல ஒரு காலத்துல அவங்க அம்மா இட்லி வித்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, அவர் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க அம்மா படிக்க வச்சாங்க. முன்னேறி இன்னைக்கு பெரிய ஆளா வந்துட்டாரு. இன்னைக்கு பாருங்க, ஹார்லிக்ஸ் விளம்பரத்துக்கு வந்து நிக்கிறாரு.
எங்க பார்த்தாலும் அவரோட போட்டோஸ் தான் வச்சுக்கிறாங்க, அவருடைய பேனர்ஸ் தான் எங்க பார்த்தாலும் இருக்கு. அவரை மாதிரி நான் ஒரு நாள் வரணும் அப்படின்னு சின்ன குழந்தைங்க பெரிய ஆள் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இமாஜினேஷன் வந்துடும், ஒரு ட்ரீம் வந்துடும். இதெல்லாம் வந்து ஆரோக்கியம்னு நினைக்கிறீங்கன்னா இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு வளர்ச்சிங்கிறதும் ஒரு மனிதன் அடைய வேண்டிய இலக்குங்கிறதும் பெருசா இருக்கணும். அது இமாஜினேஷனா இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? நீங்க என்ன தெரியுங்களா நினைக்கிறீங்க? ஒரு வாழ்க்கையில தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்துல யாருமே பார்க்க முடியாத ஒரு செயல் கடவுள். ஒருத்தன் கடவுளே பார்க்க போறான்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே உங்க காலுக்கு கீழே தான். அதை தாண்டியா நீங்க வேற யாராவது ஒருத்தர் இந்த ஹார்லிக்ஸ் விளம்பரத்துல உள்ளவன் பெரிய ஆளா இருக்க போறான்? நீங்க கடவுளை பார்க்கிற முயற்சியில் இருக்கிறீங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ்ல நீங்களே கடவுளானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணு இல்லை. அப்படியாப்பட்ட முயற்சியில இருக்கிற நீங்க இந்த சாதாரண பேப்பர்ல எழுதி இருக்கிற இந்த வாசகத்தை எடுத்து படிச்சுட்டு, தெருமுனையில இருக்கிற செவுத்துல எழுதப்பட்டிருக்க வாசகத்தை படிச்சுட்டு, யாரோ ஒரு எழுத்தாளன் எழுதி வச்ச புத்தகத்தை படிச்சுட்டு நீங்க கனவு கண்டுட்டு குப்புறப்படுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு உருண்டுகிட்டு இருக்கீங்க. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமாவும் இருக்கு, ரொம்ப வேதனையாவும் இருக்கு. வாழ்க்கையில நினைச்சுக்கங்க, இந்த உலகத்துல கடவுளுங்கிறத யாராலையும் காண முடியாது. கடவுளுங்கிறது எங்க இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாருன்னு தெரியாது. அதனாலதான் உங்களை நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. கடவுளுங்கிறது நம்மளுடைய லைஃப்ல ஒரு சந்தோஷம், நம்ம குடும்பத்தோட போய் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது, ஒரு செயல் செய்யறது, லீவு கிடைக்கும் போது எல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் அப்பா அம்மாவோட சந்தோஷத்துக்கு, பொண்டாட்டியோட சந்தோஷத்துக்கு தான் நிறைய ஆண்கள் கோவிலுக்கு வர்றாங்க. சில பேர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு இடத்துல ஜெயிக்கணும், யாராவது ஒரு எழுத்தை படிச்சுட்டு, ஓ இவரு இந்த கோயிலுக்கு போனாரு, இவரு இந்த யோகியை ஃபாலோ பண்ணாரு, அதனால நானும் வர்றேன் அப்படின்ட்டு வர்றாங்க. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, படம் நடிக்கிற நிறைய ஆக்டர்களையும் பாருங்க, படம் பார்க்குற உங்களையும் பாருங்க. படமும் கற்பனை, அந்த படத்தோட நடிகரும் கற்பனை, படம் பார்க்குற நீங்களும் கற்பனை, உங்க வாழ்க்கையும் கற்பனை. நிஜத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பெரிய பெரிய யோகிகள் என்ன பண்ணாங்கன்னா, கோமணத்தை கட்டிக்கிட்டாங்க, பிறந்த மேனியில இருந்தாங்க, உட்கார்ந்து தன்னை மறந்து தியானம் பண்ணாங்க. அவங்களுக்கு என்ன தெரியுங்களா தெரிஞ்சிச்சு? கலர் கலர்ஸா உடை, கலர் கலரா உணவு, கலர் கலரா காரு, விமானம், இதெல்லாம் தாண்டி எப்படியாவது இந்த நிஜத்தை தெரிஞ்சுக்கணும், இந்த உலகம் ஏன் இப்படி இயங்குது, ஏன் இந்த உலகம் இப்படி இருக்குன்னுங்கிறது தான் பெரியவங்க போராடுனாங்க. அந்த நிஜத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிஜத்தை எப்படியாவது உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சாங்க. இடையில என்ன தெரியுங்களா ஆயிடுச்சு? அந்த நிஜத்தை உங்களுக்கு சொல்லி கொடுக்காம வர்றதுக்கு நிறைய தடைகள். ஆனா உலகம் முழுக்க எல்லாரும் தடை பண்ணா பரவாயில்ல, சமயத்துல நீங்களே உங்களுக்கு தடையா இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள போக விடாம நீங்க தடுக்கிறீங்க. புரியுதுங்களா? எங்க கணவர் இப்படி இருக்கிறாரு, எங்க பையன் இப்படி இருக்கிறாரு, எங்க உறவினர்கள் இப்படி இருக்காங்க, எங்க வீடு இப்படி இருக்கு, எப்படி வேணாலும் இருக்கட்டுமே, எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஒரு நாள் நம்ம இறந்து போயிடுவோம், அது உறுதி தானே. அது எந்த நாளா வேணாலும் இருக்கலாம். ஆனா நிச்சயமா நம்ம ஒரு நாள் இறந்து போயிடுவோம். ஆனா அதுக்குள்ள இந்த வாழ்க்கையில எப்படியாவது ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஆனாலும் நிஜம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதுதான் வாய்ப்பு, இதுதான் நிச்சயம். அதுக்கு தான் நம்ம வந்து போராடணும், அதுக்கு தான் ஒரு செயல் செய்யணும், அதுக்கு தான் இந்த பெரியவங்க தியானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தியானங்கிறது இமாஜினேஷன் இல்லை, கற்பனை இல்லை. நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, இந்த தியானத்துல முடிஞ்சதும் வளர்ச்சி அடைஞ்சோடனே ஆளுக்கு ஒரு சித்தரை தூக்கிக்கிறீங்க, ஆளுக்கு ஒரு செயலை தூக்கிக்கிறீங்க, அதுல உங்க நண்பர்கள்ட்ட போனை போட்டுக்கிறீங்க. நான் இந்த சித்தர்களுடைய ரொம்ப பிடிக்கும், எனக்கு போகர்னா ரொம்ப பிடிக்கும், அகத்தியர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், திருமூலர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கலைஞநாதர்னா எனக்கு, ஆளுக்கு ஒரு சித்தரை தூக்கிக்கிறீங்க. அவரை பத்தி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால உங்க நேரம் தான் வேஸ்ட்டு, உங்களுடைய டைம் தான் வேஸ்ட். அந்த சித்தரை பத்தி ஒரிஜினலா நீங்க என்ன தெரிஞ்சுக்கல, அந்த சித்தரை பத்தி மேலோட்டமா இருக்கிற ஒரு கோடு மட்டும்தான் அங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த கோட்டை தான் பலாயிரம் வருஷமா நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கோட்டுக்கு கீழே ஆயிரம் லேயர் இருக்கு. அந்த லேயரை போய் நீங்க பார்த்தா மட்டும்தான் அதோடைய ஒரிஜினல் இருக்கும். நம்ம என்ன பண்றோம், சூரியனோட வெளிச்சத்தை மட்டும்தான் பார்க்கிறோம். சூரியனுடைய உண்மையான தன்மை என்னன்னு நம்ம போய் உள்ள பார்க்கலையே. இந்த சூரியன் எப்படி ஏங்குதுன்னு உள்ள போய் நம்ம தெரிஞ்சுக்கலையே. அந்த செயலை நம்ம போய் அருகில இருந்து பார்க்க முடியுமா? பார்க்கலாம். நீங்க தியானத்துல நல்ல வளர்ச்சி அடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு எதுவும் விஞ்ஞானி தேவையில்ல. இங்க இருந்து பெரிய ஒரு பைனோகுலர் வச்சு பெரிய லென்ஸ் வச்சு உங்களுக்கு காட்டுவாங்க. சந்திர கிரகணம் வந்தா, சூரிய கிரகணம் வந்தா, இதுக்கெல்லாம் வந்து நீங்க போய் பாருங்கம்பாங்க. ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்தவனுக்கு இது எதுவுமே தேவையில்ல, எந்த எக்யூப்மெண்ட்டும் தேவையில்ல, எந்த படிப்பும் தேவையில்ல. நீங்க நல்ல தியானத்துல வளர்ச்சி அடைஞ்சீங்கன்னா நிச்சயமா சூரியனை பக்கத்துல இருந்து பார்க்க முடியும். அது ஏன் தெரியுங்களா? நீங்களே சூரியனா இருப்பீங்க. அப்ப அப்படித்தான் நிறைய யோகிகள் செஞ்சாங்க. அப்ப ஒரு மனிதன் தனக்குள்ள இருக்கிற கற்பனை கதாபாத்திரத்தை முதல்ல களையணும். யாரு மேலேயோ பழி போடுறீங்க, நீங்க முதல்ல கற்பனையா இருக்கிறீங்கிறத புரிஞ்சுக்கங்க. நீங்க யாரையோ குறை சொல்றீங்க. உங்க வீட்டுல பால் ஊத்துறவங்க, உங்க வீட்டுல கூட இருக்கிறவங்க, உங்களுக்கு பக்கத்துல வர்றவங்க, அருகில வர்றவங்களை பத்தி நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தொந்தரவு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்க முதல்ல கற்பனையில இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்க. தியானங்கிறது கற்பனை கிடையாது. அது என்ன வேணாலும் வளர்ச்சி இருக்கட்டும். நீங்க அங்க மேலும் மேலும் என்ன தெரியுங்களா செய்யணும்? ஒரு அடிப்படை முட்டாள் மாதிரி நீங்க சும்மா உட்கார்ந்து இருக்கணும், அவ்வளவுதான் உங்களுடைய செயல். இன்னைக்கு தியானம் பண்ணேன், என்ன வளர்ச்சி ஆயிடுச்சு, என்ன கிடைச்சிருச்சுன்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா நீங்க ஏதோ கூலி கேட்கறீங்கன்னு அர்த்தம். அது இருக்கக்கூடாது. இன்னைக்கு நான் தியானம் பண்ணேன், நாளைக்கும் தியானம் பண்ணுவேன், பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் உங்களுக்கே தெரியாம அது வளர்ச்சி அடைஞ்சு உங்களை யாருன்னு காட்டி கொடுத்துட்டு போயிடும். அது அது எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணாது, எந்த சத்தமும் போடாது. ஒரு நாள் வளர்ச்சி அடைஞ்சா அது நிச்சயமா உங்கள்கிட்ட காட்டி கொடுத்துரும். நீங்க வளர்ந்துட்டீங்க, நீங்க பாருங்க, நீங்க உங்களையே தெரிஞ்சுக்குங்கன்ட்டு அது வெளியில போயிரும். அதுக்கப்புறம் நீங்க மட்டும்தான் அங்க இருப்பீங்க, வேற யாரும் உங்களுக்கு தேவைப்பட மாட்டாங்க. தயவு செய்து பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம்.
வருகிற இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராமேஸ்வரத்துல ஒரு சத்சங்கம் இருக்கு. அது மாலையில இரவுல தான் சத்சங்கம். காலையில வந்து ஆறு மணிக்கு சரியாக நீங்க வந்து ஆன்ம விடுதலை, யாரெல்லாம் உங்க முன்னோர்கள் இருக்காங்களோ தயவு செய்து உங்க முன்னோர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமையை கரெக்டா செஞ்சிருங்க. அவங்க இறந்திருக்கிறவங்களுக்கு நீங்க பாகுபாடு இல்லாம ஒரு செயலை செய்யுங்க. ஒரு ஒரு ஆத்மார்த்தமா அந்த இடத்துக்குள்ள இருந்து செய்யணும். அதுக்கு தான் அந்த இடத்தையே தோற்றி வைத்திருக்கிறாங்க, அந்த இடத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ளேருந்து செய்யும் போது இன்னும் தீவிரமா விடுதலை ஆகும். அவங்களுக்கு நீங்க ஒரு செயலை செஞ்சுட்டு நீங்க காலியாக அமைதியாக வாழ்வதற்கும் உங்களுடைய தியானத்துல எந்த பாதிப்பும் இல்லாம நீங்க பயணம் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். நீங்க இந்த செயலை நீங்க செய்ய தொடங்குனா நாளைக்கு வர ஜென்ரேஷன்ல நீங்க இறந்து போயிட்டீங்கன்னா உங்களை ரொம்ப நாள் பேய அலைய விடாம அந்த ஜென்ரேஷன்ல உள்ள குழந்தைங்க வேகமா செய்வாங்க. அதே நேரத்துல நீங்க நல்லா தியானம் பண்ணி முன்னேற்றம் அடைஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த செயல்லாம் வராது. நீங்க பாத்துக்கங்க. தயவு செய்து இதுல வந்து கேர்லெஸ்ஸா இல்லாம நீங்க தான் செய்ய போறீங்க. இதுல கற்பனை இல்லை, இமாஜினேஷன் இல்லை, இது மூட நம்பிக்கைன்னு இல்லை. ஒரு இடம், அந்த இடத்தோட தன்மை, ஒரு நிஜம், உங்களுடைய உயிர்லேருந்து உங்களுடைய ஆன்மாவிலேருந்து நீங்க தாய் தந்தையா நினைச்சவங்க, உறவினரா இருக்கிறவங்களுக்கு நீங்க ஆத்மார்த்தமா தவம் பண்ணி அவங்க ஆன்ம விடுதலை அடையணும், அவங்க தெய்வீகமா ஆகணும்னா அவங்கள நீங்க சாமியா கும்பிட போறீங்க. அங்க வேற ஒண்ணும் கிடையாது. செங்கக்கல்லை வச்சு நம்ம யாகம் வளர்க்கல, எந்த மந்திரமும் சொல்ல போறது கிடையாது. வேற எந்த திருவோட்டை வச்சுக்கிட்டோ தெருவோட்டை வச்சுக்கிட்டோ எந்த ஓட்டை வச்சுக்கிட்டு எந்த ஜீபூம்பாவும் செய்ய போறது இல்ல. ஒரு மனிதன் தன்னை உருக்கி தன்னுடைய உயிரிலிருந்து தன்னுடைய முன்னோருக்கு அவன் விடை கொடுக்க போறான். அது அந்த இடத்துல உட்கார்ந்து கொடுக்கும்போது, நம்மளும் அருகில் இருக்கும்போது இந்த தவத்திலிருந்து இருக்கிற ஒரு செயல் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதனால தயவு செய்து ராமேஸ்வரத்துக்கு யாரெல்லாம் உங்க உங்க முன்னோர்களுக்கு ஆன்ம விடுதலை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ காலையில ஆறு மணிக்கு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மாலைக்குள்ள வந்துருங்க, எல்லாத்தையும் கொடுத்துருவோம். எட்டு மணிக்கு மேல இரவுல சத்சங்கம் இருக்கும், அது விடிய விடிய இருக்கும், அதிகாலையில தான் முடியும். அந்த தியானத்துக்கு கலந்துக்கிறவங்க கலந்துக்கங்க. முதல்ல இந்த ஆன்ம விடுதலை பெற்றவங்க பகல்ல வர வேண்டாம், இரவு வாங்க. சப்போஸ் நீங்க இரவு பகல்ல வந்துட்டீங்கன்னா எங்கேயாவது ரூம் எடுத்து தங்கிக்கங்க. நம்ம வந்து இரவு சந்திப்போம், ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம். இருபத்தி மூணாம் தேதி ராமேஸ்வரத்துல அதிகாலையில ஆறு மணிக்கு ஆன்ம விடுதலைக்கான செயல், இரவு தியானத்துக்கான செயல். நல்ல செயல்ல உங்களோட சந்திக்கிறதுக்கு நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த கடற்கரை அருகில ஒரு ஆர்ச்சி இருக்கும், அதுக்கு பக்கத்துல காத்திருக்கிறேன். நீங்க என்னுடைய தொலைபேசிக்கே தொடர்பு கொண்டுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.